ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சி கடந்த வருடம் முழுவதும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. இந்த வருடமும் இந்த காலை தியானம் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தி அவர்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய ஒளிபரப்பானது லோக்கல் சேனல் எல்லாம் தாண்டி ஐபிடிவி மூலமாக உலகமெங்கும் போய்கொண்டிருக்கிறது. பல அயல்நாடுகளிலிருந்து இதை பார்க்கிறார்கள். ஆகவே இது இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்று இதை பார்க்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நிமிடம் உங்கள் உள்ளத்திலே ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அல்லது இந்த வேதாகமத்தை நோக்கி கேட்கப்படுகிற பல கேள்விகள் மிகவும் கிரிட்டிக்கலாக, வேதமே முரண்பாடு உள்ளதுதானோ என்கிற அளவுக்கு நம்முடைய எண்ணங்களிலேயே அப்படி ஒரு சிந்தனைகள் உருவாக இன்றைக்கு உலகம் வித்தியாசமாய் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை தியானத்தை கொஞ்சம் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து இந்த வேதத்திலே வருகிற சில முரண்பாடான பகுதிகள் எது என்று அதை நாம் சரி செய்ய போகிறோம். ஆதியாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் என்று சொல்லுகிற ஐந்து ஆகமங்கள். இதை யார் எழுதினார்கள் அப்படின்னா, பிற்காலத்திலே மோசே எழுதினார் என்றுதான் அனைவருமே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். மோசே இந்த ஐந்து ஆகமங்களை எழுதினார். இந்த ஐந்து ஆகமங்களிலும் நிறைய இடங்களில் ஆண்டவருடைய வார்த்தைகள் முரண்பாடாக இருப்பதாய் நமக்கு தெரியும். அதில் முதல் காரியத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓரு வசனங்கள். ஆறு நாளைக்குள்ளே இந்த பூமியெல்லாம் படைத்து மனிதனையும் உருவாக்கி படைப்பின் காரியங்கள் அனைத்தும் இந்த முப்பத்தோரு வசனங்களிலே அடங்கியிருக்கிறது. ரெண்டாவது அதிகாரம் துவங்கும் பொழுது முதல் வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. எல்லாம் உண்டாக்கப்பட்டு விட்டது என்று எழுதியிருக்கிறது. ஆனால் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது முதல் சந்தேகம் நமக்குள்ளே வருகிறது. முதல் முரண்பாடு bible இல் இருக்குதோ அப்படின்னு நினைக்க தோன்றுகிற ஒரு வசனம். ஆதியாகமம் ரெண்டு ஐந்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனிதனும் இருந்ததில்லை. முதலாம் அதிகாரத்தில் ஐந்து நாட்களுக்குள்ளே எல்லாவற்றையும் படைத்துவிட்டு ஆறாவது நாளிலே மனிதனை படைத்து ஆணும் பெண்ணுமாக படைத்து அவர்களுக்கு கட்டளையெல்லாம் கொடுத்து ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் எல்லாம் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தது என்று சொல்லிவிட்டு ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இன்னும் ஒரு செடியும் முளைக்கலை, இன்னும் பூமியில் எதுவுமே உண்டாகலை அப்படின்னு சொல்லி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுதே. அப்படியானால் முதல்ல சொன்ன முதல் அதிகாரத்தில் சொன்னதெல்லாம் உண்டாக கடவுது என்றார் உண்டாயிற்று, உண்டாக கடவுது என்றார் உண்டாயிற்று அப்படின்னு போட்டிருக்கே. அது அதெல்லாம் என்னது? அதெல்லாம் என்னது? ஏன் இந்த முரண்பாடு? ஆண்டவரிடத்தில் அமைதலாய் தேவ சமூகத்திலே தரித்திருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த தியானத்திற்கான விடையை தருகிறார். சம்பவங்களெல்லாம் நடந்து எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் மோசே எழுதுகிறார். அப்போ நான் ஏற்கனவே நாம் சொன்னது போல இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the spirit, அகத்தூண்டுதல், அக காட்சிகள், இதுதான் மோசேக்கு இந்த ஆகமங்களை எழுதும்படி கிருபை கொடுத்தார். அப்போ எப்படி உண்டாக்கப்பட்டது என்கிற ஒரு சம்மரைசிங் முதல் அதிகாரத்தில் இருக்கிறது. கரெக்டாக அது எப்படி ப்ராக்டிக்கலாக உண்டானது என்பதற்கான அந்த செயல் திட்டம் ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அவ்வளோதான், இல்லை பெரிய வித்தியாசம் இல்லை. ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லா முரண்பாடுகளுமே இப்படி தான். கொஞ்சம் அமைதலாய் தேவ சமூகத்தில் அமர்ந்தா எல்லாம் புரிஞ்சிடும். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த நாளுக்கான கிருபையை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, bible இல் எங்களுக்கு படிக்கும் பொழுது இயல்பாய் வருகிற சந்தேகங்கள், கேள்விகளுக்கான விடைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே கண்டுகொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.